வணக்கம் அம்மா.
ம் சரிங்கம்மா, பார்த்துங்க.
இதுல மூணு பேர்த்த நான் செலக்ட் பண்ணி வைக்கிறேன் சார். திங்கக்கிழமை அவனை வர வைக்கிற அளவுக்கு, அது உங்க லிங்குக்குள்ள வர வைக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி விட்டுறேன் சார். ஒரு மூணு பேர்த்த
ஆ அந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
திங்கக்கிழமையில இருந்து வர மாதிரி பண்ணிக்கிறேன் சார். ரொம்ப நன்றிங்க சார். நன்றி. வாங்க, எங்க ஊர் பக்கம் வந்தீங்கன்னா வாங்க, கண்டிப்பா அவசியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயா வந்து வர வந்திருக்கிறேன்னு சொன்னால் நான் வந்துட்டுருப்பேன். அவர் தெரியாமல் வந்து போயிட்டார்.
அது
பரவாயில்ல, இருந்தாலும் அந்த அந்த அங்கே
அவங்களுக்கு பாவங்க சார், ரொம்ப ரொம்ப டைட்டான ஒர்க்கா இருக்குங்க சார். வந்தாங்கனாலும் ரொம்ப ப- ரொம்ப கஷ்டம், பாவம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பாவமா தான் இருந்துச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல. அதையும் தாண்டி இப்போ ஒரு மணி நேரம் உட்கார்றாரு எங்கள் கூட, அதுதான் பெரிய விஷயம்.
உண்மையாலுமே பரவாயில்ல, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் ஒர்க் லோடு.
ஆமாம். ம்
அப்புறம் வீட்ல இப்ப நம்ம எல்லாம் பார்த்தோம்னா எதுக்காவது ஒரு நம்ம ஆள் கூப்பிட்டுக்கலாம் ஒரு வேலை செஞ்சுக்கிறதுக்கு. அவங்களுக்கெல்லாம் அவங்களே தானே சார் பண்ணணும்.
ஆமாம், அவங்களே தான் செஞ்சுக்கணும், எல்லா இதுவும் அவங்களே பண்ணிக்குவாங்க.
அதனால இன்னும் கொஞ்சம் ஃபே- அது இன்னும் இன்னும் கொஞ்சம் டைட்டா இருக்கும் பாவம்.
ம் ம். கிரிஷா யமுனா அம்மா வந்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் இருக்காங்க, புரியுதா? நாமெல்லாம் அது மாதிரி ஒரு ரோல் மாடலாக பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி பண்ணணும், சரியா? இந்த பொண்ணுலாம் நல்லா படிக்கிற பொண்ணு மேடம். இது ஆவணியாபுரம்னு சொல்லிட்டு எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட கடைசியில் இருக்காங்க.
ஆஹ் பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர்.
ஆமாம். இதில் நிறைய நிறைய பசங்க நிறைய முடிச்சிருக்காங்க. ஜீவனிலா ஜீவனிலாலாம் நல்லா இப்போ ஆயிரத்தி பிரியதர்ஷினி போன தடவை தவற விட்டா இந்த தடவை வாங்கிடுவா. திருச்சியில் போய் வாங்கிட்டு வந்துட்டா அந்த பரிசுலாம்.
சரி சரிங்க சார்.
பிரியதர்ஷினி நல்லா பண்ணிக்கலாம் மேடம்.
நம்ம தியானத்துல இந்த டைம் கண்டிப்பா ரெடி பண்ணிடலாங்க சார். மற்ற குழந்தைங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
உங்களுக்கு அது மேல வந்து அது இல்லாம வந்து நிறைய குழந்தைங்களை உருவாக்குறீங்க. அதனால உங்களுக்கு தான் முதல் வாழ்த்துக்கள் சொல்லணும். அது எவ்வளவு பெரிய விஷயம் அது உண்மையாலுமே. அதை வந்து கோஆர்டினேட் பண்ணி அந்த வேலையை பண்ண வைக்கிறதுங்கிறது எவ்வளவு சிரமங்கிறது தெரியும் இல்லைங்க சார். நமக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்துட்டு அவ்வளவு சூப்பரா பண்ணிடுறீங்க எல்லாம்.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை இல்லை, எனக்கு இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம்.
தொய்வு இல்லாம சோர்வடையாம இந்த ஏஜ்ல நீங்களா தான் எனக்கு ரோல் மாடல்.
ரொம்ப சந்தோஷம்,
சலிக்காம பண்றீங்க பாருங்க.
ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். தொடர்ந்து எடுத்துகிட்டு போவோம்.
சரிங்க சார்.
நன்றி. நீங்கள் கூப்பிட்ட உடனே வந்து அதான் தியாகச்சுடர் தியாகச்சுடர் நாளையிலேருந்து நாளையிலேருந்து ஒன்று காலையில் கிளாஸுக்கு வந்துடு.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. ஐயா.
இல்லையா மதியத்தில் போயிட்டு அவங்கக்கிட்ட யார்கிட்டயாச்சும் ஒப்பிச்சிட்டு எனக்கு வந்து நீ கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு.
சரிங்க சார். தியான சுடர் வந்து எங்க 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 என்னை வந்து பாத்துரு, மதியானம் என்னை வந்து பாத்துரு, நம்ம ரெடி பண்ணிக்கலாம். புக்கோட வந்துடணும் சாப்பிட்டு.
ஆமாம், சரியா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சரி கண்ணு, நன்றி கண்ணு. நல்லா பண்ணு சார். வாழ்த்துக்கள் சார். நன்றிங்க சார்.
நன்றி மேடம், நன்றி மேடம், நன்றி மேடம், நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார். ரொம்ப நன்றி சார்.